உன்னை சிரஞ்சீவி நீ தூக்குடா. ஆ, நீ தூக்கத்தான் வலது கை. ஆ, வெரி வலது கையா? நல்லா தெரியுமா?
ஆ ஆ
சத்தியமா? நிச்சயமா? வலது கை தானா? அப்ப ரைட் ஹேண்ட் எது?
ஆ.
அதே தானா? இடது கை எது? இப்ப லெஃப்ட் ஹேண்டு. அப்ப நம்பிக்கை எது? உள்ள இருக்குடா. பாரு, வெரி குட், நல்ல பையன்பா கிரண். கிரண் இப்போ ரெண்டு வைலட் கலர். போலீஸா? எதிர்காலத்துல ஐடி ஆயிடும்ல. ஓகே, லெஃப்ட் ஹேண்ட். காலைல குளிச்சிடலாமா? மண்டே குளிச்சிருப்பில்ல?
ஆ, ஆ.
குளிக்கலாம் மேஜிக் வராது, அதுக்கு தான் பிரச்சனை. டைட்டா ரெண்டு கை மூடு, காற்று ஃபுல்லா போகக்கூடாது. ம் இருக்கப்படி காற்று கையை இருக்க போடுறா, துணி இல்லடா. பிடிச்சாச்சா? ஓகே. செங்கம் சிரஞ்சீவி. ஓகே, செங்கத்துல டீ கடை இருக்கா? டீ கடையில் என்ன கொடுப்பாங்க?
டீ தான் கொடுப்பாங்க.
ஆ, டீ கொடுப்பாங்களா? பாரு, டீ வடிகட்டி மாதிரி இருக்கு. இருக்கா? டீ வடிகட்டி மாதிரி இருக்கு. இது உள்ள என்ன இருக்கு? கை விட்டு பாரு, ஏமாத்திடுவாங்க. பொறுமையாடா, பார்த்து பொறுமையா.
ம்.
நல்லா கை விட்டு பாரு. கையில, உங்க கையில எது? ஆ, உள்ள என்ன இருக்கு? கருப்பு கலர்ல துணி இருக்கு. உன் கையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா சொல்லுவீங்க. ஆ, கை என்பது பத்து விரல் இருக்கு, நகை இருக்கு, சதை இருக்கு. வெறுங்கை என்பது மூடத்தனம், நம் விரல்கள் பத்து மூலதனம். கருங்கல் பாறை நொறுங்கிவிடும், கைகளிலே புவி சோன்று வரும். திருவண்ணாமலை தாரா பாரதி என்றவர் எழுதின வரி. போலாமா? இப்ப காலியா இருக்கிறது கருப்பு கலர்ல துணி இருக்கு, கீழே ஒரு ஜிப்பு இருக்கு. இருக்கா பாருங்க. சிர சிரஞ்சீவி ஓபன் பண்ணுங்க ஜிப்ப. கை விட்டு பாருங்க இப்போ. Very good.
சரிங்க.
சாரோட கை இருக்கு. எதுக்கு இந்த ஜிப்பு? நான் உள்ள போற பொருள் மிஸ் ஆகக்கூடாது, சரியா? காலியான உரையில இப்போ சிரஞ்சீவி அவர்கள், இது என்ன கலர்? Yellow colour. இப்ப சிரஞ்சீவி அவர்கள் உள்ள போட போறாரு. எல்லாரும் மனசுக்கு பிடிச்ச கலர் நினைச்சீங்க, வெளியே சொல்லக்கூடாது. ஓகே, போலாமாடா தம்பி? போடலாமா? ரெடி, ஒன் டூ த்ரீ, லக சூன்னு சொல்லி உள்ள போடுங்க. போடுற உள்ள உள்ள தானே நான் போட சொன்னேன்.
ஆ.
பாக்குற பார்வையே சரியில்லைடா பாருங்க. ஓகே தம்பி, என்ன கலர் போட்டுருக்காரு உள்ள? Yellow colour. என்ன கலர் நினைச்சிருக்கேன்? என்ன கலர் நினைச்சிருக்கேன்? சொல்லக்கூடாது, சொல்ல சொல்லாதடா. நான் கேட்டா கூட வெளியே சொல்லக்கூடாதா? ஆ, ஓகே. என்ன கலர் போட்டிருக்க? எல்லோ கலர் போட்டு ரெடி, லக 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 சூன்னு சொல்லு. சூ, வெரி குட். இப்போ நல்லவங்களுக்கெல்லாம் நினைச்ச கலர் தெரியும். யாருக்கு தெரியும்? நல்லவங்களுக்கு மட்டும். தம்பி என்ன தம்பி பாருங்க, கலர் கலரா தெரிய போகுது பாருங்க. எல்லாருக்கும் எடுங்க. ஆ, எடு.
துணியே இருக்காது.
டேய், எடு.
இல்லைங்க துணியை.
உள்ள எதுவும் இல்லையா? உள்ள போட்டாரா சிரஞ்சீவி? உள்ள போ. ஏய், பாக்கெட்ல பாரு, பாக்கெட்டே இல்லையா?
ம், ம், ம்.